இருபத்தி மூணாவது வயசாக இருக்கும்போது நான் எல்லாரையும் விட்டுட்டு, அம்மா அப்பா ரிலேஷன்ஸு எல்லாத்தையும் விட்டு நான் வந்தேன். அதில் எப்படி வந்தேன்னு யோசிச்சு பார்க்கணுன்னா ஒரே ஒரு காரணம், நான் ஆண்டவருக்கு நான் கீழ்ப்படியணும். ஏன்னா ஆண்டவருக்கு நான் ஆல்ரெடி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்குறேன், நீர் என்ன சொல்கிறீரோ அதை நான் செய்கிறதுக்கு ரெடி, என்னன்னாலும் சரி, நான் இனி எனக்காக வாழ போகிறதில்ல, உமக்காக தான் வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த ஒரு ஸ்ட்ராங் தீர்மானத்துக்கு நான் வந்தேன்.
முக்கியமான டிரான்ஸ்போர்ட்டேஷன் உங்களுக்கும் வசதியாக இருந்துச்சு, பிள்ளைகளும் ரைஸ் போயிடும்.
இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பும்.
அப்போல்லாம் பிள்ளைங்களையும் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு பையில கலவை நிரப்பி விட்ருவோம்.
நோருக்கும் ஊருக்கும் ஊடையும் வானையும் உமக்கே உகந்த தூய சரீரமாய் ஐம்புலன்களையும் உமக்குள் அடக்கும் இயேசுவே ஆவியால் நிரப்பும். வெற்றி வாழ்க்கையுள்ள மகனாய் திகழ அக்கினி என் உள்ளம் இறக்கும். உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதாம், இந்த பாதலத்தில் உம்மை போல் யாருண்டு.
வணக்கம், welcome to Eden T V Bible Review channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான சூப்பரான ஒரு ப்ரோக்ராம் பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் குஜராத்துக்கு வந்திருக்கோம். ஸோ குஜராத்துக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம் சொன்னால், இந்த குஜராத் நம்ம இருக்கக்கூடிய இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரதர் Balasingh Durairaj அவர்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி இங்கே ஒரு மிஷினரி ஊழியத்துக்காக வந்திருக்கிறாங்க. ஸோ நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே குஜராத் மக்கள் மத்தியில் வந்து ஊழியம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஊழியங்கிறது ரொம்ப அற்புதமானது, ஆச்சரியமானது. அதை தான் நம்ம தெரிய வந்திருக்கோம். ஸோ அவரை பற்றியான விஷயங்களையும் அவருடைய ஊழியத்தில் எப்படி அவர் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், எப்படி அவர் லைஃப்பில் ஆண்டவர் என்ன அற்புதங்கள், என்னென்ன ஊழிய அனுபவங்கள் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அதன் மூலமாக எத்தனை மக்கள் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது நிறைய அதில் வந்து நம்ம டைம் காட்டவே முடியாது, அவ்வளோ இருக்குது. பட்டு கு குறிப்பிட்ட ஒரு சிலர் நம்ம காட்ட போகிறோம். அதுக்கப்புறம் அவருடைய சாட்சியை பார்க்க போகிறோம். நிச்சயமாக அவருடைய சாட்சி உங்களுக்கு விசுவாசத்தையும் பக்தியையும் தூண்டுங்கிற எந்த சந்தேகம் கிடையாது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய Eden T V Bible Review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.
வந்து எனக்கு ஆறாவது ஆறு வருஷம் முடி கிட்டத்தட்ட நடந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு மேரேஜ் ஆச்சுது. ஆண்டவர் எனக்கு ஏற்ற ஒரு மகளை திரு மனைவியாக கொடுக்குறாரு. அப்புறம் எங்களுடைய ஊழியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் பல காரியங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே என்ன ரோஸா பெட் ரோசஸ் மாதிரி நாங்கள் போ அந்த இதெல்லாம் கிடையாது. ஆனால் எத்தனை கஷ்டப்பட்டாலும் என்ன வந்தாலும் அது எங்களுக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியல. ஏன்னா ஆண்டவர் செய்கிற கிரியைகளை பார்க்குறோம், மக்கள் மாறுறாங்க, ஆண்டவர் வந்து அற்புதங்கள் செய்கிறாரு, எங்களை பயன்படுத்துகிறாரு. அந்த ஒரு காரியத்தை பார்த்து எந்த கஷ்டமும் ஒரு கஷ்டமாகவே எங்களுக்கு தெரியல.
આ પ્રમાણે એ શરૂઆતની અંદર એમને ભાષાનો બોલવા માટેની તકલીફ અને ગુજરાતીમાં બરાબર બોલતા નહીં આવડે, તો પણ અમને એવી મુશ્કેલીમાં પ્રભુ પર કેવી રીતે વિશ્વાસ કરવાનો તે બધું શીખવીને બાલસિંહભાઈ અમારા માટે બહુ મહેનત કરી.
அந்த நாட்களில் சகோதரர் பாலசிங்க்கு வந்து குஜராத்தி சரியாக தெரியல. சரியானபடி அவங்களால குஜராத்தில் ரொம்ப தெளிவாக பேசினாங்கன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்க மூலமாக ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். வியாதிகள்லேருந்து மக்கள் சுகம் பெற ஆரம்பித்தாங்க.
તે સમય દરમિયાન અમારા ગામની પરિસ્થિતિ ખૂબ જ નબળી અને સારી નથી. તે સમય પર નાના નાના ઝૂંપડાઓ, નાના નાના ઘરો, માણસો પણ સાધારણ કપડાં પહેરે અને નહીં સરખું ખાવાનું નહીં મળે, પછી ખેતીમાં પાક પણ સરખો નહીં પાકે અને એ આવે ત્યારે એમના માટે અમે જે પરાળ છે એવી જગ્યા પર અને દેવતા બાળીને સુવડાવીને અમે રાખીએ એવી હાલતમાં એમણે સુવાર્તા પ્રચાર કરી અને મિટિંગ શરૂઆત કરી.
அவங்க வந்த சமயத்தில் எங்களுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பரிதாபமான நிலை. ஒரு சரியான உடுத்துறதுக்கு நல்ல ஒரு துணி கிடையாது எங்கிட்ட. சின்ன சின்ன வீடுகளில் இருந்தோம். அந்த சமயத்தில் பக்கா வீடு எதுவுமே இல்லாமல் இருந்தது. அப்புறம் நிறைய பேர் குடிப்பழத்துக்கு ரொம்ப அடிமையாகி ரொம்ப மோசமான நிலையில் இருந்தோம். அப்படிப்பட்ட நிலையில் சுவிசேஷம் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாறுதல்களை உண்டு பண்ணிச்சுது.
અમે શરૂઆતની અંદર તો એમ જ હતા, ખ્રિસ્તીનો હતા, પણ જ્યારથી અમારા મમ્મી બીમાર પડ્યા ત્યારે, નાના હતા ત્યારથી જ બીમાર હતા અમે મમ્મી. પણ અમારા ગામના જે વતની હતા એક મારા મામા કરીને, એ પીપલવાડા એમની વાઈફ ખરી એ જતા હતા, એટલે વાતો કરી અમને કે તમે પીપલવાડા આવો.
நான் சின்ன பையனாக இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து பேரலைஸ் ஆகி ரொம்ப சிக்காக இருந்தாங்க. அவங்களால நடக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது.
પછી થોડાક દિવસ, બે એક વર્ષ જે રહ્યા, પીપલવાડા ગયા અમે અને બાલાસિંહભાઈ સાયકલ પર આવ્યા સુવાર્તા પ્રચાર માટે. તે એ એમને આ દશેરિયાભાઈ ખરા મારા મામા, એ લોકોના ઘરે પહેલાં આવતા હતા એ લોકો.
அப்புறம் இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும்போது பாலசிங் சகோதரர் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு சுவிசேஷம் சொல்கிறக்காக எங்கள் ஊருக்கு வந்திருந்தார். அவங்க மூலமாக என்னுடைய ரிலேஷன் ஆகும் என்னுடைய மாமா தசிரியாபாய் வீட்டில் அவங்க ரெகுலராக சுவிசேஷ கூட்டங்களை ஆரம்பித்தாங்க.
એટલે ગામમાં એમનો પ્રચાર કર્યો, પણ અમુક લોકોને એવું લાગ્યું કે આ લોકો ખોટા છે અને લોકોને ભેળવે છે, એમ કહીને ગામના લોકોએ વિરોધ કર્યો થોડો.
அப்போ வந்து எங்கள் அம்மா அந்த கூட்டத்துக்கு வந்தாங்க. பா சகோதரர் பாலசிங் அவங்க ஜெபம் பண்ணி அவங்களுக்கு நல்லா சுகம் கிடைச்சிது, நல்லா நடக்க ஆரம்பித்தாங்க.
મારામાં જે હું નાનો હતો ત્યારે એક બીમારી હતી, એ તો એક વટ જેવું એટલે કઠણ થઈ જવાય, એ પણ મારામાંથી મટી ગયો હતો.
நான் சின்ன பிள்ளையா இருந்ததுலேருந்தே எனக்கு அப்படி மூர்ச்சாகி கீழே விழுந்துருவேன், அதாவது வலிப்பு மாதிரி. அந்த வியாதியும் ஆண்டவர் என்னிடத்துக்கு முற்றிலுமாக சகோதரர் பாலசிங் வந்து ஜெபம் பண்ணி சரியாகிட்டாங்க. ரெண்டாவது என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த ஒரு காரியம், டெய்லி நான் வேதம் வாசிக்கிறதுக்கும் ஆண்டவரை அறிந்து கொள்கிறதுக்கும் ஜெபத்துக்கும் நான் நல்லா டைம் கொடுப்பேன். இது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய எனர்ஜி, ஒவ்வொரு நாளும் புதிய எனர்ஜி என்னுடைய வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதனால் எனக்கு ஒரு டயர்டாவோ அந்த மாதிரியே ஒன்றுமே தெரியல. ஆண்டவர் சொல்கிறாரு, I was keep on going. இன்னைக்கு வந்து எனக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஸ்டில் I am going. அதனுடைய எனர்ஜி வந்து எனக்கு இயேசு தான். எனக்கு தெரியும் என்னிடத்துல ஒன்றும் இல்லைன்னு சொல்லி. நான் வந்து எனக்கிட்ட திறமைகள் கிடையாது, பல காரியங்கள் என்கிட்ட கிடையாது, எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். பட் நான் ஆண்டவரிடத்துல இவ்வளோதான் கேட்பேன், ஆண்டவரே you know, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும் உமக்கு நான் எப்படின்னு சொல்லி, ஆனால் நீர் என்னை பயன்படுத்தணும், எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லும்போது அற்புதமாக காரியங்கள் நடக்குங்க. பிரசங்கெல்லாம் அவ்வளோ வல்லமையாக வரும், பார்த்துக்கிடுங்க. மக்கள் வந்து கரெக்டாக ஒவ்வொருவருடைய நீட்ஸுக்கும் தே ஏத்தாப்புல ஆண்டவர் அங்கே வசனத்தை விட் விட்டுருப்பாரு. சேஞ்சஸ் நடக்கும். இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய சந்தோஷத்தை இன்னும் அதிகமாகிட்டு இருக்கு. How good is God, அவர் எவ்வளோ நல்லவராக இருக்கிறாருன்னு சொல்லி. அது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சேலஞ்சுங்க. இன்னும் நல்லா இருக்கு. Still I am going. அது வந்து because of only ஆண்டவரால் ஜீசஸை மட்டும்தான், அவர் எனக்கு செய்கிற காரியத்தை வச்சு தான் நான் போயிட்டுருக்கிறேன்.
நீங்கள் பாலசிங் ஐயாவுடைய மனைவியோட அநேக வருடங்கள் இந்த கிராமத்தில் ஊழியம் செஞ்சுருக்கிறீங்க. உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
બહુ સારી રીતે રાખતા અને જ્યારે અમે સેવામાં જતા સરા કેવડી જઈએ.
அண்ணே, அதாவது விசுவாசத்தில் வந்த பிறகு அடிக்கடி சகோதரருடைய மனைவி ஜிவி அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் வீட்டிலலாம் வந்து தங்குவாங்க, நாங்கள் கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிடுவாங்க. அப்புறம் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு அதாவது அவங்க வந்து ஏதோ வெளியூர் உள்ள ஆட்கள் மாதிரி எங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அப்புறம் நீனு என் கூட ஊழியத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி என்னையும் ஊழியத்துக்கு கூப்பிட்டு போனாங்க.
અમે અહીંથી ચાલતા ચાલતા સરા જઈએ ત્યારે અહીંયા વચમાં નદી આવે, ત્યારે હોડી હોય, પણ ઘણી વખતે હોડી તૂટેલી હોય ત્યારે ઉતરીને અમને જવું પડે. ત્યારે અમને ઘણીવાર આ દિનેશભાઈ છે એ ઉતારવા માટે ત્યાં આવતા અને ઠેલા પેલી બાજુ લઈ જતા અને અમને ઉતારી આવતા. એવી રીતે અમે
ஆரம்பத்தில் நாங்கள் எங்கள் வில்லேஜில் இருந்து பக்கத்தில் சராங்கிற வில்லேஜ் இருக்குது, அப்போ இடையில இந்த அம்பிகா ரிவர் வருது, அதை கிராஸ் பண்ணி நாங்கள் போனோம். போகும்போது நாங்கள் இங்கேருந்து வாக்கிங் தான் ச நடந்து போவோம். அந்த போட்டில் உட்காந்து நாங்கள் கிராஸ் பண்ணோம். ஆனால் சில நேரம் அந்த போட்டு டேமேஜ் ஆகிறதுனால போட்டு ஓடாது. அதனால் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தினேஷுங்கிற சகோதரர் வருவார். எங்களை கையை பிடிச்சி அந்த தண்ணிக்குள்ளே நடந்து கொண்டு அடுத்த கரையில் கொண்டு விட்டு வருவார். நாங்கள் அப்படி போய் ஊழியம் பண்ணிட்டு அப்புறம் திருப்பி வருவோம். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
અહીંથી પછી અમે ચાલતા ચાલતા ખરજઈ થઈને કાળા આંબા જતા અને હજુ વચમાં બીજું મીડન ગામ છે, ત્યાં વચ્ચે એક નદી આવે. એ નદીની અંદર એકદમ બંધિયાર પાણી, એટલે બહેનોથી બહુ સારી રીતે ઉતરી જવાય. ગળા જેટલું પાણી હોય તો પણ અમે કપડાં બદલી નાખીએ અને જીવીબેનને હું પકડી લઉં અને બંને જણા અમે પેલે પાર ઉતરીએ અને મીડન ગામમાં પહોંચીએ.
அப்புறம் இந்த சராங்கிற வில்லேஜை விட்டு இன்னும் தூரம் உள்ள இடங்களுக்கு எங்கெங்கெல்லாம் விசுவாசிகள் இருந்தாங்களோ, காளாம்பாவுக்கு போயிருக்கிறோம், அப்புறம் மேலன்கிற ஊருக்கு போயிருக்கிறோம். காளாம்பாவிலேருந்து மேலன் ஊருக்கு போகும்போது அங்கே ஒரு ரிவர் வருது. அதில் கழுத்தளவு தண்ணிக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் இறங்கி போயிருக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தரை பிடிச்சிட்டு அங்கே போய் நாங்கள் போய் இருந்து அவங்கள மக்களை பார்த்து ஊழியம் செஞ்சுட்டு நாங்கள் திருப்பி வர்றோம். இதில் ஜீவனுடைய சிறப்பு என்னென்னா, அவங்க வந்து எங்களை போல் ஒரு வில்லேஜ் ஆள் மாதிரி எங்கேயும் போகிறதுக்கு நாங்கள் கொடுக்குறத சாப்பிட்டுட்டு எங்கள் கூட இருந்துட்டு எங்கள் கூட பேசுகிறதுக்கு அவங்கள மாதிரி இன்னொரு ஆளை நான் பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
અહીં પદમડુંગરીથી વાટી સુધી જતા અમને પંદર કિલોમીટર થાય, પણ ત્યારે કોઈ સાયકલ નહીં મળે, વાહન નહીં મળે, વાહન હોય તો પણ જઈ નહીં શકાય. એટલા માટે અમે ચાલતા ચાલતા અહીંથી છ વાગે નીકળીએ ત્યારે ત્યાં દસ વાગે, સાડા દસ વાગે અમે પહોંચીએ. ધીમે ધીમે વચ્ચે બેસીએ, એવી રીતે અમે જતા.
ஓகே, ஐ மீன் அங்கேருந்து அதிகமான தூரம்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர். நாங்கள் காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் அங்கேருந்து எழும்பி நடக்க ஆரம்பித்தோம்னா மத்தியானம் ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளே நாங்கள் போய் சேருவோம். இடையில சில விசுவாசிகள் வீடு வரோம், அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிக்கிடுவோம், தண்ணி குடிச்சுக்கிடுவோம், டீ குடிச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி எங்களுடைய பிரயாணத்தை நாங்கள் தொடர்ந்து வந்து போயிட்டு இருந்தோம். அதில் என்ன விசேஷம்னா, ஜீவன் வந்து ஒரு கஷ்டமும் அவங்க இருக்கிற மாதிரியே சொல்ல மாட்டாங்க. எங்களை விட டபுள் மடங்கு உற்சாகத்தோடு அவங்களும் நடந்து வருவாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆண்டவர் எங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் கொடுக்குறாங்க. எயிட்டி ஃபைவ் டு நைன்ட்டியில் ரெண்டு குழந்தைகள் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரையும் நாங்கள் அஞ்சு வயசு இருக்கும்போது என்ன செய்கிறோம், டோனாவூரில் கொண்டு விட்டுறோம். என் மகள்லாம் ரொம்ப சஃபராக ஆனா, எப்படி அவள் அவளால் எங்களை பிரிஞ்சு வாழ்கிறது வந்து அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என் மகன் அந்த அளவுக்கு டேக் it easy அந்த காலத்துலேருந்து. ஆனால் என் மகன் அப்படி இல்லை. அது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஊழியத்தின் நிமித்தமாக பிள்ளைங்களை நம்ம கூட உட்கார வைக்க முடியலை. மெயின் காரணம் அவங்களுக்கு சரியான ஒரு ஸ்கூல் எங்களுக்கு இல்லை. ஸ்கூல் இருந்ததுன்னா எங்கள் கூட வச்சு அவங்கள படிக்க வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் இல்லாமல் இருந்தோம். ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பிள்ளைங்க அங்கே இருந்ததுனால பிள்ளைங்களை பற்றிய ஒரு பேர்டன் இல்லாமல் ஜெபம் பண்ணுவோம். மற்றபடி ஒரு டெய்லி மற்ற ப்ரெஷர் இல்லாமல் நாங்கள் ஃபுல்லாக மினிஸ்ட்ரியில் எங்களை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார், அதை உதவி செய்தார். ரெண்டு மாதம் வருவாங்க, ரெண்டு மாதம் லீவில் வருவாங்க ஒவ்வொரு வருஷமும். மேக்சிமம் அவங்க கூட இருந்து அவங்கள எவ்வளோ சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த எல்லாம் நாங்கள் காரியத்தை அதைத்தான் எங்களால் செய்ய முடிஞ்சது.
और अ, मैंने उनके जीवन में एक बात जो देखी है,
நான் ஒரு குறிப்பிட்ட காரியம் அவருடைய வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன்.
अ, उन अ, किसी को भी कोई भी मदद की आवश्यकता है, वो सोचते नहीं एट the time वो कॉल आने के समय या पता चलने के समय तुरंत उसको मदद करते हैं।
யாருக்காவது ஏதாவது உதவின்னு தேவைப்பட்டா அவருடைய நாலேஜுக்கு ஃபோன் மூலமாவோ இல்லை ஏதாவது ஒரு விதத்துல தெரிய வந்துட்டுனா அவர் கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை, உடனடியா உதவி செய்வாரு.
और अ, कोई भी अ, व्यक्ति है, उसका जीवन चरित्र कैसा है उसको नहीं देखते, लेकिन उसको प्रभु में कैसे लाना है, कैसे प्रभु का प्यार दिखाना है, वो उस अ, वो कोशिश करते हैं।
யா யாருக்கு உதவி செய்ய போறாரோ அவருடைய பேக்ரவுண்டை பத்தி கொஞ்சம் கூட அவர் யோசிக்க மாட்டாரு. எப்படி இவருக்கு உதவி செஞ்சு இறைவன் இயேசுவுக்குள்ள இவரை நம்ம இன்னும் நெருக்கமா கொண்டு வரணும்னு தான் யோசிப்பாரு.
और अ, वो अ, कभी भी उनका शरीर के ऊपर या परिस्थिति के ऊपर दया नहीं किया है।
எப்பப்பெல்லாம் அவருக்கு சரீரத்துல பலவீனங்கள் காணப்படுதோ அதுக்கு ஒரு நாள் அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறது கிடையாது.
अ, वो हमने उनके जीवन में देखा है।
நாங்க அதை அவருடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிறோம்.
और अ, जैसे प्रभु का वचन अ, कहता है कि दुख उठा के हमको प्रभु का वचन पूरा करना है,
எப்படி நமக்கு வசனம் சொல்லுதோ இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவையை தூக்கி கொண்டு நம்ம அவரை பின்பற்றணுமோ,
और वो वचनों को मैंने उनके जीवन में पूरा होते हुए देखा है।
நான் அந்த வசனத்தை இவருடைய வாழ்க்கையில நிறைவேறுறதை பார்த்திருக்கிறேன்.
என்னுடைய மனைவி ரெண்டாயிரத்து பதினாறில் மரித்த பொழுது ரொம்ப ப்ரெஷர் எங்கள் வீட்டில் இருந்து, போதும் வா அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் அங்கே ஜெபம் பண்ணி ஆண்டவோட சித்தை கேட்ட பொழுது ஆண்டவர் எனக்கு வந்து இன்னும் இருன்னு சொல்கிறாரு. ஸோ it's okay, நான் தனியாக இருந்தாலும் எனக்கு ஆண்டவரோட வசனத்தில் சொன்ன மாதிரி என் நிமித்தமாக வீட்டையாவது அதையாவது விட்டவங்களுக்கு நூறத்தின இங்கே எனக்கு ஏகப்பட்ட சகோதர சகோதரிகள், குழந்தைங்க, பேர பிள்ளைங்க, இந்த மாதிரி என்கிட்ட விளையாடுறதுக்கு அன்பு கூறுறதுக்கு நிறைய பேர் வச்சிருக்கிறாரு. அதே சமயத்தில் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் தொடர்ந்து என்னை இருக்க சொல்கிறாரு, இந்த பீப்புளுக்கு நீங்கள் தேவை. இப்பவும் கூட இன்னைக்கு நான் இருக்கிறேன்னா நீங்கள் ஒன்றும் செய்யட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் இங்கே இருங்க. உங்களால் அலைய முடியல, ஒன்றும் செய்யலை, ஆனால் என்ன செய்யுங்க, நீங்கள் ஜஸ்ட் உங்கள் ப்ரெசன்ஸ் இங்கே இருந்தால் மட்டும் எங்களுக்கு போதும் அப்படின்ட்டு அவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு தேவை இருக்கும்போது அங்கே போய் நான் என்ன செய்ய?
दौड़ता गया दौड़ता गया। अभी भी वो अकेला है, पर प्रभु उसके साथ है और हमारे साथ में रहने आगे बढ़ते हैं।
பாலசிங் போதகர் அவங்க சென்னையிலிருந்து இங்க வந்த பொழுது அவங்க சொன்னாங்க, நாங்க மரித்தாலும் இயேசுவுக்காக மரிப்போம், வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக மரிப்போம் என்ற கொள்கையோடு கூட அவர் இங்கே வாழ்ந்து கொண்டு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாதபடிக்கு அவர்களுடைய துணைவியார் ஜீவி அவர்களும் கூட நாங்கள் மரித்தாலும் சரி, நாங்கள் உயிர் வாழ்ந்தாலும் சரி, இறைவனுக்காகவும் இந்த குஜராத் பகுதியிலே இருக்கக்கூடிய இறைவன் இயேசுவின் விசுவாசிகளுக்காகவும் நாங்கள் வாழ்ந்து இறைவன் இயேசுவின் ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வாழ்ந்து சாட்சியாக இந்த நாள் மட்டும் இறைவன் இயேசுவின் சேவையை முன்னின்று நடத்தி செல்வதை நாங்கள் எல்லாரும் கண்ணார கண்டிருக்கிறோம். ஜீவி சகோதரி அவர்கள் அவங்க சொன்ன வார்த்தையின்படி நான் மரித்தாலும் இறைவன் இயேசுவுக்காக இந்த இடத்திலே மரிப்பேன் என்று சொன்னதைப் போல அவர்கள் மரித்து அவர்களுடைய கல்லறையும் இதே ஆலயத்திலே இருக்கிறது.
எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து வந்துட்டு இது ரொம்ப ஆச்சரியம். நான் ஒரு தடவை என் சைக்கிளை அப்படியே போட்டு போயிட்டேன் ஒரு இடத்துல, பின்னால் கிளிப்பில் இதெல்லாம் வச்சுருக்கிறேன் ஒரு பையில் வச்சு. காலையில் போயிட்டு நைட்டில் வாரேன், யாரும் சைக்கிளை தொடலை, வச்சது அப்படியே இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம், எப்படி நம்ம ஊரில் இப்படி இருக்குமா அப்படின்ட்டு சொல்லி. ரெண்டாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது சரி, எங்கே பண்ணாலும் சரி, எல்லோரும் ரொம்ப ஃப்ரீயாக பழகுவாங்க. நம்மளை வந்து தெரியும், நம்ம லாங்குவேஜை வச்சு மதராசின்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. பட் ஸ்டில் அவங்க வந்து ஒரு யதார்த்தமாக அன்பாக பழகுவாங்க. அந்த அவங்ககிட்ட அந்த ஒரு வெறுப்பு, ஹேட்டடுங்கிறத அந்த சமயத்தில் பார்க்கவே இல்லை. இயேசுவை பற்றி சொன்னால் அவங்க எல்லாரும் அப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுக்கு வந்து ஆண்டவர் அற்புதம் செஞ்சு குணமாக்கினா தான் வருவாங்க. மற்றபடி பழகுறதுக்கு ரொம்ப இனிமையானவர்கள். ஒன்ஸ் நீங்கள் லாங்குவேஜ் மட்டும் படிச்சுக்கிட்டீங்கன்னா Gujarat you will like it anything. பர்டிகுலராக சவுத் குஜராத்தில் வந்தவங்க போகிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல அனுபவம் எனக்கு இருக்குது.
குஜராத் பகுதியில வந்து அறுப்பு மிகுதி, வேலையாட்கள் குறைவு, வேலையாட்களுக்காக எஜமானை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த வேத வசனத்தின்படி இந்த இடத்துல இறைப்பணி செய்யறதற்கு தேவை ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த தேவையை இறைவன் இயேசு பாஸ்டர் பாலசிங் அவங்களுக்கு சரியா சொல்லி அவங்கள சரியான இடத்துக்கு நடத்திட்டு வந்திருக்காங்கன்ட்டு என்னால சொல்ல முடியும். நான் இங்க வந்து பார்த்தப்போ நம்ம தமிழ்நாட்டை ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட இடங்கள்ல நமக்கு சர்ச் இருக்கும். ஆனா நீங்க இந்த இடத்துல நீங்க சர்ச்சுக்கு போகணுங்கிறனால போகணுன்னாலுமே நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் ஹவராவது டிராவல் பண்ண வேண்டி இருக்கும்.
மேக்சிமம் மேக்சிமம் சிட்டியில் மட்டும்தான் சர்ச் இருக்கும். ஆனால் இப்படி ஒரு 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 பின்தங்கப்பட்ட கிறிஸ்துவ ரீதியாக ஆவிக்குரிய வளர்ச்சியில் மிகவும் பின்தங்கப்பட்ட ஒரு இடத்துல வந்து அவங்க ரொம்ப வருடமாக இருந்து இறைவனுடைய ராஜ்யத்தை இந்த இடத்துல கட்டியிருக்கிறத குறித்து நான் உண்மையிலே நான் அநேக முறை பிரமிப்படைஞ்சிருக்கிறேன். ஒரு தனி மனிதனாக நின்று இங்கே வந்து ஒரு மொழி தெரியாத இடத்துல ஒரு ஒரு சாதகமற்ற சூழ்நிலையில ஒரு சாதகமான ஒரு இறைப்பணியை செஞ்சு ஒரு சபையை கட்டி அவருக்கு கீழே அநேக இறைமக்களை எழுப்பி அநேகரை இறைவனுடைய ராஜ்யத்துக்கு நேராய் நடத்தி கொண்டிருக்கிற போதகர் ஐயாக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது உண்மையிலேயே ஒரு மனிதனால கூடாத காரியம்தான், இறைவனாலே கூடும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி, what is impossible to man it is possible to God அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையின்படி போதகர் அவங்க ஒரு இம்பாசிபிளை இன்னைக்கு பாசிபிளா செஞ்சிருக்காங்க.
ஸோ இங்கே வந்து யாரும் என்னைய ரொம்ப பாஸ்டர்ன்ட்டு பார்க்க மாட்டாங்க, பாய் அப்படின்ட்டு கூப்பிடுவாங்க. பாய்ன்னா சகோதரர். அப்புறம் அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க என்னைய மாமான்னு கூப்பிடுவாங்க. இன்னும் மூணாவது ஜென்ரேஷன் அவங்க என்னை பாப்பாப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான், அதாவது குடும்பத்துண்டு ஒரு பிள்ளைங்க மாதிரி நாங்களும் அவங்ககிட்ட பழகுறோம், அவங்ககிட்டும் அவங்களும் எங்கே பழகுறாங்க. ஸோ எப்படின்னு தெரியல, நாங்கள் அவங்கள நேசிக்கிறோம் உண்மை, அதே சமயத்தில் அவங்களும் எங்களை நேசிக்கிறாங்க, ரொம்ப நேசிக்கிறாங்க. எனக்காக நான் எங்கள் ஊரில் போயிருந்தால் என்ன செய்ய மாட்டாங்களோ அதை விட பல மடங்கு இங்கே செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. வண்டி பஞ்சர் ஆகும், பைக்கு எங்கெல்லாம் பஞ்சர் ஆகுமோ கரெக்டாக பஞ்சர் கடை வந்தால் தான் பஞ்சர் ஆகும். அது என்னன்னு தெரியல, அப்படிதான் ஆயிருக்கு எல்லா இடங்கள்லையும். ஒரே ஒரு நேரம் நைட்டில் பஞ்சர் ஆச்சு, பஞ்சர் கடை இல்லை. வந்துக்கிட்டு இருக்கிறோம், மீட்டிங் முடிச்சுட்டு நானும் ஜீவியும் பைக்கில் ஒரு ஊரில், இங்கே தான் இருக்குது கடவுள் பக்கத்தில், நைட்டில் பத்து மணிக்கு மேலே யார் இருக்கிறது, நின்றுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு கார்காரர் வந்தார், வண்டியில் நாங்கள் நிற்கிறத பார்த்து நிப்பாட்டினார். என்னையான்ட்டு கேட்டார். இப்படி பஞ்சர் ஆகிட்டு கடவுளுக்கு போனால் தான் பஞ்சர் ஓட்ட முடியும், என்னன்னு தெரியல. சரி இப்போ உனக்கு எல்லாம் கலத்து தெரியுமான்னு சரி, எனக்கு அந்த அளவுக்கு பழக்கம் கிடையாது. என்ன டூல்ஸ்லாம் வச்சுருக்கேன்னாரு. வச்சுருக்கிறேன் அப்படின்னேன். டூல்ஸு எடுத்து கொடுத்தேன். அவர் கார்லேருந்து இறங்கி அவரே எல்லாம் டயரை கலத்தி அவர் வண்டிக்குள்ளே போட்டுட்டு என்னையும் வண்டிக்குள்ளே ஏறி உட்கார சொல்லிட்டு என் ஒய்ஃபை அங்கே நிற்க சொல்லிட்டு ஒரு பையனை கூட்டு, ஊரில் தெரிஞ்ச பையனை, நான் வர தட்டியும் இங்கே இரு, இந்த அம்மா தனியாக விட்டு போயிடறான்னு சொல்லி என்னை காரில் கொண்டு போயிட்டு பஞ்சர் ஓட்டி திருப்பி என் வண்டியில் டயரை ஏற்றி போனார். ஒரு பைசா வாங்கலைங்க. எனக்கு முன்ன பின்ன யாருன்ட்டுமே தெரியாது. அவங்க வந்து பட்டேல், நம்ம வந்து பணக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லி, ஆனால் ரொம்ப அன்புள்ளவங்களா இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பார்த்துக்கிடுங்க. கேட்டாங்க, நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொல்லி. நாங்கள் இப்படி இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், பைபிளில் உள்ளதை நாங்கள் போதிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி அதெல்லாம் தெரியும். இருந்தாலும் அவங்க எங்கள் மேலே ஒரு வெறுப்போ எதுவுமே இல்லாமல், இன்னும் எனக்கு அந்த நினைப்பு வந்து ஆண்டவராக கொண்டு வந்தாரா அல்லது யாரையும் எனக்கு தெரியல, அந்த மாதிரி கொண்டு வந்து பிறகு நாங்கள் அங்கேருந்து திருப்பி we have to go back to Vyara அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். பெரிய காரியங்கள்லாம் செஞ்சுருக்கிறாரு இந்த மாதிரி. நான் என்ன நம்புகிறேன், ஆண்டவருடைய வருகை ரொம்ப சீக்கிரமாக இருக்குது, நான் சாக மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் வந்து வந்து அப்படி ஊசுனா மேலே போயிடும்னு நினைக்கிறேன். ஏன்டா the way the world is changing so fast. முன்னால் இல்லாத எந்த இதை விட ரொம்ப மாறிக்கிட்டு இருக்கு. எனி டைம் ஆண்டவருடைய வருகை இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.
இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பும். நோருக்கும் ஊருக்கும் ஊடையும் வானையும் உமக்கே உகந்த தூய சரீரமாய் ஐம்புலன்களையும் உமக்குள் அடக்கும் இயேசுவே ஆவியால் நிரப்பும். வெற்றி வாழ்க்கையுள்ள மகனாய் திகழ அக்கினி என் உள்ளம் இறக்கும். உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதாம், இந்த பாதலத்தில் உம்மை போல் யாருண்டு.